ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ரசம் ரெசிபி தான். சாதாரண ரசம் இல்லைங்க, ரசம் தானேன்னு யோசிக்கவும் வேணாம். காணப்பயிரை வச்சு இன்ஸ்டண்ட்டாக ஒரு ரசம் இந்த மழை நேரத்தில் ரொம்ப தேவையானதுங்க. அதுக்கு நான் ஒரு கடாய் அடுப்பில் வச்சு ஒரு குழிக்கரண்டி காணப்பயிறு, கருப்பு கொள்ளு சொல்லுவோம்ல, அதுதான். இதை வந்து வறுக்கிற பக்குவம் தாங்க முக்கியம். நல்லா அந்த வெடித்து வரும் பாருங்களேன், வாசம் கம கமன்னு வரும். அந்த மாதிரி வெடித்து வந்ததுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப கருக விட்டிங்கன்னா டேஸ்ட் மாறிடும். இதுதான் பக்குவம். இப்போ வெடித்து வந்ததுக்கப்புறமா ஒரு ஜாருக்கு மாற்றிக்கிறேன், மிக்சி ஜாருக்கு. இப்போ அந்த காணப்பயிரோடே நான் என்ன பண்ணுறேன்னா, ஜீரகம் 1.5 ஸ்பூன் சேர்க்குறேன், 1.5 ஸ்பூன் மிளகு சேர்க்குறேன். இது சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு குறை குறைன்னு அரைச்சி எடுத்துக்கணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா 3 ஒருதலை பூண்டு சேர்க்குறேன். நார்மலாக பூண்டு எதுனாலும் சேர்த்துக்கலாம். 2 தக்காளி, 3 பச்சை மிளகாய், கருவேப்பிலை ஒரு குத்து, மல்லி கொஞ்சம். இதெல்லாம் மல்லியோட தண்டை வந்து அரைச்சிருங்க. அந்த மேலே இருக்கிறது எல்லாமே ரசத்துக்கு லாஸ்ட்டாக சேர்த்துக்குவோம். இப்போ ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் புளியை நான் அரிசி களைஞ்ச தண்ணியில் ஊற வைக்கிறேன். இதை ஊற வச்சுட்டு அதுக்கு தேவையான பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன், அப்புறம் கல்லுப்பு அதுக்கு தேவையானது எல்லாமே சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். இந்த கொள்ளு, ஜீரகம், மிளகு எல்லாமே நான் குறை குறைன்னு அரைச்சி வச்சுருக்கேன், எல்லாம் ரெடியாக. இதிலே தாங்க நான் தக்காளியும் சேர்த்துக்குவேன். இந்த மாதிரி செய்யும் பொழுது ரசத்தில் தக்காளி அங்கங்கே திப்பி திப்பியாக இல்லாமல் இது ஒன்றெண்டு அரைப்போம், ஆனால் அதனோட புளிப்பு எல்லாம் வந்து ரசத்துக்கு சூப்பராக கிடைக்கும். 3 தக்காளி போடுற இடத்துல நீங்கள் 2 தக்காளி போட்டு செய்யலாம். அதுதான் இதனோட ஸ்பெஷல். அதனால் நான் எப்பயுமே அப்படி தான் பண்ணுறது. இப்போ ஸ்டவ்வில் வச்சுட்டு கடாயை வச்சுட்டு நெய் சேர்க்குறேன். 1/2 ஸ்பூன் நெய் சேர்த்து அதில் கடுகு, உளுந்து, 1/4 ஸ்பூன் வெந்தயம், ஜீரகம் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டு தாளிச்சுக்கணும். இதுக்கு நெய் சேர்த்து தாளிங்க. பொதுவாகவே ரசத்துக்கு நெய் சேருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டுட்டு அப்புறம் நம்ம குறை குறைன்னு அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை இதோடு சேர்த்து அந்த நெய்யோடு எல்லாம் மிக்ஸ் ஆகி கலந்து வரணும். அதை நல்லா ஒரு 60 செகண்ட்ஸ் நல்லா கலந்து விடுங்க. அந்த மாதிரி, அதாவது ரொம்ப மீடியம் ஃப்ளேமில் வச்சு, ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு கலக்காதீங்க, அது கருகிடக்கூடாது. நல்லா கலந்துட்டு அப்படியே நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல புளி தண்ணி, அதையும் இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதில் வந்து ஒன்றே ஒன்று செக் பண்ணிக்கோங்க, தண்ணி நிறையா ஊற்றிடாதீங்க. புளிப்பு, காரம், உப்பு இது 3 சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு இந்த ரசம் நுரைக்கணுங்க, கொதிக்க விட்டுறக்கூடாது. அது ஒன்று தான் இதில் செய்ய வேண்டிய விஷயம். பொதுவாகவே ரசம் நுரை கட்டினதும் இறக்கிடணும், கொதிச்சா டேஸ்ட் மாறி போயிடும். இந்த கொள்ளு ரசமும் அதே மாதிரி தான். இந்த மழை நேரத்தில் இந்த ரசத்தை கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்க எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுக்கணுங்க. ஏன்னா எல்லாருக்குமே சளி பிடிக்கிற பிரச்சனை வரும் இந்த மழை நேரத்தில். அந்த டைமில் குளிருக்கு இது நல்லா சூடு, அந்த சளியை குறைக்கக்கூடிய தன்மையும் இருக்குது, இம்யூனிட்டி நல்லா கொடுக்கும். இந்த கொள்ளு ரசத்தை நீங்கள் வாரத்தில் ஒரு டைமாவது இந்த மழை நேரத்தில் செய்யுங்க. இப்போ பாருங்கள், லைட்டாக நுரைக்குதுங்களா? இப்படி லைட்டாக நுரைச்சி வரும்போது நீங்கள் வேறு வேலை இருக்குன்னு போனீங்கன்னா, பொதுவாகவே நானும் அப்படி தாங்க, விட்டுட்டு போனால் கொதிச்சிரும். அதனால் நான் என்ன பண்ணிடுவேன்னா, நுரைச்சி வர வரைக்கும் கொஞ்சம் பக்கத்தில் இருந்து ரசம், பால், இந்த மோர் குழம்பு இந்த விஷயத்துக்கெல்லாம் பக்கத்தில் தான் நிற்கணும். விட்டுட்டு நுரைக்குதுன்னு போனோம்னா கொதிச்சிருங்க. இல்லைன்னா சிம்மில் போட்டுட்டு வேலை பாருங்கள். இப்போ நல்லா நுரைச்சி வருதுங்களா? நல்லா நுரைச்சி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்குவோம்.
இது வந்து நார்மலாக தக்காளி ரசம் ஒன்று மட்டும்தாங்க நம்ம கொதிக்க விடணும். இதெல்லாம் இப்படி நுரைச்சாலே போதுமானது. இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு பாத்திரத்துக்கு, நான் புளி கரைச்சி வச்ச பாத்திரத்துக்கே மாற்றிக்கிறேன். வேறு வேறு பாத்திரம்லாம் சேர்க்க தேவையில்லை, அந்த பாத்திரத்துலேயே நம்ம மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதுக்கு வந்து ஒன்று கருவேப்பிலை, மல்லி அதெல்லாம் மேலால் போட்டு அப்படியே தட்டை போட்டு மூடிடுங்க. அந்த கருவேப்பிலை, மல்லி, கொள்ளு எல்லா வாசத்தோட சூப்பராக ரெடி ஆயிருங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.